Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோட கூட இருந்தார். ஹல்லேலூயா. தாவீதோட கர்த்தர் இருந்ததுனால தாவீது புத்திமானாய் நடந்தான். எப்படி? தன்னுடைய செய்கைகளில் எல்லாம், தன்னுடைய வேலைகளில் எல்லாம் அவன் புத்திமானாய் நடந்தான். தாவீதோடு கர்த்தர் இருந்ததுனால அவனுடைய செயல்கள் எல்லாம் கர்த்தர் எப்படி செஞ்சாராம்? புத்தியாய் செய்ய கர்த்தர் கிருபை தந்தாராம். ஞானமா செய்ய, காரிய சமர்த்தனா செய்ய கர்த்தர் கிருபை தந்தார். வேதம் அதை தான் சொல்லுது, தாவீது தன் செய்கைகளில் எல்லாம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவனை 1000 பேருக்கு அதிபதியாக வைத்தான். அப்படியே அவன் ஜனத்திற்கு முன்பாக போக்குவரத்துமா இருந்தான். சவுலு அவனை தன்னிடம் விட்டு தன்னை விட்டு அப்புறப்படுத்தி சவுலோடு கூட இருந்த தாவீது, சவுல் என்ன பண்றார்? தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவர் 1000 பேருக்கு அதிபதியாக வைத்தான். அப்படியே அவன் ஜனத்திற்கு முன்பாக போக்குவரத்துமா இருந்தான். அந்த 1000 பேருக்கு முன்பாக போக்குவரத்துமா இருந்தான். ஒரு கோலியாத்தை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு தாவீது தேவனுடைய சமூகத்துல அந்த 5 கூழாங்கல்லில் எடுத்துக்கொண்டு ஒரு கூழாங்கல்லில நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால வரணும். கர்த்தருடைய நாமத்தை கொண்டு கோலியாத்தை வீழ்த்த தெரிஞ்ச தாவீது இப்ப 1000 பேருக்கு அங்க அதிபதி ஆயிட்டாரு. 1000 பேருக்கு அதிபதி ஆகும்போது அந்த 1000 பேருக்கு அவர் என்ன தலைவன். தாவீது அந்த 1000 பேருக்கு தலைவனா இருக்கிறாரு. அந்த 1000 பேருக்கு முன்பாக போக்குவரத்துமா இருக்கிறவர் அவர் தேவனை நோக்கி ஒரு அழகான ஒரு ஜெபம் செய்திருப்பார். தேவனை நோக்கி அழகான ஒரு ஜெபம் செய்திருப்பார். ஆண்டவரே, 1000 பேருக்கு அதிபதியா உயர கொடுத்தவர் நீங்க தான் ஆண்டவரே. இந்த 1000 பேருக்கு நான் ஆலோசனை கொடுக்கணும், இந்த 1000 பேரை நான் வழி நடத்தணும், எல்லாவற்றிலும் நான் ஒரு யுத்த மனுஷனா உங்க சமூகத்துல நிக்கிறேன்ப்பா. ஒரு ராஜாவோட ஒரு ராஜாங்கத்தை என்னை நம்பி கொடுத்துருக்கிறீங்கப்பா. ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் நாங்கள் இருக்கிறோம்ப்பா. ராஜா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நான் செய்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறேன். நான் ஒரு யுத்த புருஷனா நிக்கிறேன் ஆண்டவரே. நான் என் செய்கைகளிலெல்லாம் ஞானமுள்ளவனா காரிய சமர்த்தனா நான் இருக்கணும் ஆண்டவரே. யுத்தத்துலெல்லாம் நான் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கணும். எனக்கு தேவை என்ன ஆண்டவரே? நீங்க என்னோட கூட இருக்கணும், நான் புத்தியா செயல்படணும், காரிய சித்தி உள்ளவனா செயல்படணும்னு நிச்சயம் தாவீது ஜெபிச்சிருப்பார். ஆனா வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவரோட ஜெபத்தை தேவன் நிச்சயம் கேட்டிருப்பார்.
இந்த இடத்துல வேதம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? தாவீது தன் செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் இருந்தான். செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். தாவீது தன் செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரானால், கர்த்தர் தாவீதோடு இருக்க காரணம் என்ன? தாவீதும் கர்த்தரோடு கூட இருந்தார். தாவீதும் கர்த்தரோடு கூட இருந்ததுனால அவர் புத்திமானாய் நடந்து கொண்டார். அவனை புத்திமானாய் கர்த்தர் நடத்தினார். அவனோட கூட இருந்து அவனை புத்திமானா நடத்தினார். அவன் செய்கைகளிலெல்லாம் வெற்றி பெறுகிறவனா இருந்தான், ஜெயம் எடுக்கிறவனா இருந்தான், எல்லா யுத்தத்திலையும் ஜெயிக்கிறவனா இருந்தான். 1 சாமுவேலின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. தாவீதை குறித்து ஒரு வேலைக்காரன் சவுலுக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு? சவுல் தன் ஊழியக்காரனை பார்த்து, நன்றாக வாசிக்கத்தக்க ஒருவனை தேடி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். அப்போது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் எப்படியாப்பட்டவன்? அவர் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன். அவளோட ஊழியக்காரன் சொல்றாரு, அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், அவன் சௌந்தரியம் உள்ளவன், அவன் காரிய சமர்த்தனன், எல்லாவற்றையும் சொல்லிட்டு சவுலோடைய ஊழியக்காரனுடைய கண்கள் என்ன கண்டது? அந்த தாவீதோட கர்த்தர் இருக்கிறார் என்பதை கண்டது. அந்த தாவீதை குறித்து சவுலோட ஊழியக்காரன் சொல்றாரு சாட்சி, அந்த தாவீதோட அந்த டேவிட்டோட கர்த்தர் இருக்கிறார், ராஜாவே கர்த்தர் இருக்கிறாரு, கர்த்தர் இருக்கிறார் சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு மனுஷனோட கர்த்தர் இருக்குமானால், இருப்பாரானால் அவன் காரிய சமர்த்தனா இருப்பான், வெற்றி பெறுகிறவனா இருப்பான், ஜெயம் எடுக்கிறவனா இருப்பான், எதிரியை கண்டு அஞ்சாதவனா இருப்பான். இன்றைக்கு அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நீங்கள் அநேக பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். நிறைய நேரம் பிரச்சனையை பார்த்து பயந்து போயிடும். ஜனங்களை பார்த்து நம்ம பயந்து போகிறோம், சூழ்நிலையை பார்த்து நம்ம பயந்து போகிறோம். ஆனால் தாவீது எதுக்குமே பயப்படல. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பயந்தாங்க ஒரு கோலியாத்தை பார்த்து, இராணுவமே பயந்தது. ஆனால் தாவீதுக்குள்ள ஒரு பயம் வரல. ஏன்? அவனோட கர்த்தர் இருக்கிறார். தாவீதும் கர்த்தரோடு கூட இருந்ததுனால அவருக்கு கோலியாத்தை குறித்து பயம் வரல. ஆனால் தேவன் சவுலுக்கு முன்பாக அவர் எப்படி வேலைக்காரன் ஊழியக்காரன் சாட்சி சொல்லும்போது என்ன சொன்னாரு? வாசிப்பதில் தேறினவன், பராக்கிரமசாலி, யுத்த வீரன், சௌந்தரியம் உள்ளவன், அவன் காரிய சமர்த்தன். இப்படிப்பட்ட உயர்வு கனம் யாரால உண்டாகும்? கர்த்தர் ஒரு மனுஷனோடு கூட இருக்கும்போது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களோடு கூட இருக்கும்போது உயர்வு உண்டாகும், கனம் உண்டாகும், உயர்வு உண்டாகும், கனம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், ஜெயம் உண்டாகும். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்க செய்கைகள் எல்லாம் தாவீது புத்திமானா நடக்க காரணம் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அவன் புத்திமானாய் நடந்தான். அவன் ஜெயிக்கிறவனாய் இருந்தான், வெற்றி பெறுகிறவனாய் இருந்தான். அவர் செய்த யாவற்றிலும் வெற்றி கண்டவனாக இருந்தான். எல்லா யுத்தங்களிலும் வெற்றி பெற்றவனாக இருந்தான். கர்த்தர் என்னோடு கூட இருப்பாரானால் நான் வெற்றி பெறுகிறவனாக இருப்பேன். 15ஆம் வசனம் வாசிக்கிறேன் உங்களுக்காய். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை ராஜா கண்டு யாருக்கு பயந்திருந்தார்? தாவீதுக்கு பயந்திருந்தான். அவனுக்கு பயந்திருந்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்? அந்த தாவீதோட கர்த்தர் இருக்கிறார். அந்த தாவீதோட கர்த்தர் இருக்கிறார். சவுலுக்குள்ள இருக்கிற ஒரு பொல்லாத ஆவி அவனை பயமுறுத்தினது. சவுலுக்குள்ள இருந்த பொல்லாத ஆவி அவனுக்குள்ள பயமுறுத்திருந்தது. தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி சவுலுக்குள்ள இருந்தது. சவுலை கலங்கடித்து கொண்டிருந்தது. தேவன் சவுலோட மன்னிக்கவும், தேவன் தாவீதோட கூட இருக்கிறார். அவன் காரிய சமர்த்தனா இருக்கிறான், புத்திமானா இருக்கிறான். அவன் செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்கிறார் என்பதை சவுல் கண்டு, ஏற்கனவே கோலியாத்தை வீழ்த்தும் போதே அவருக்கு பயம் வந்தது. நான் ஒரு தேசத்துக்கு ராஜாவா இருந்தாலும் சாதாரண ஒரு மனுஷன்தான், ஆடு மேய்க்கிறவன் தான். இன்னைக்கு அரசாளுகிற திறமைகள் தாளந்து இந்த மனுஷனுக்கு இருக்குதுன்னு அப்பயே சவுலுக்குள்ள ஒரு அச்சம் வந்திருக்கும், ஒரு பயம் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல அவன் மகா புத்திமானா நடக்கிறத கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். அவனுக்கு பயந்திருந்தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட கூட கர்த்தர் இருப்பாரானால் நீங்க எதற்கும் பயப்பட மாட்டீங்க. ஆனா உங்களை குறித்து ஜனங்கள் பயப்படுவாங்க. அவர் தேவ மனுஷன், அவர் தேவ மனுஷன், அவர் தேவனுடைய வார்த்தை அவருக்குள்ள இருக்கார். தேவன் அவரோடு கூட இருக்கிறார். அவர் செய்கிறதெல்லாம் நீதியா இருக்கும், அவர் செய்கிறதெல்லாம் நியாயமா இருக்கும், அவர் செய்கிறதெல்லாம் தேவனுடைய திட்டத்தின்படி இருக்கும், தேவனுடைய சித்தத்தின்படி இருக்கும், தேவனுடைய விருப்பத்தின்படி இருக்கும். தேவன் அவனோடு கூட இருக்கிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்கிற மனுஷன், தேவனுடைய சத்தத்தை செய்கிற மனுஷன், அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அவர் செய்கிறதெல்லாம் கர்த்தர் அவருடைய தேவன் அவர்களை வாய்க்க செய்கிறார். அந்த காரியங்களெல்லாம் தேவன் அவர்களுக்கு வாய்க்க செய்கிறார். அன்பு தேவ ஜனமே, சவுல் கண்டு பயந்தான். இன்றைக்கும் அன்பு தேவஜனமே, உங்களோடு கர்த்தர் கூட இருப்பார். ஆனால் நீங்கள் எதையே கண்டு பயப்பட வேண்டாம். அன்றைக்கு யோசேப்போடு கர்த்தர் கூட இருந்தார். யோசேப்பு அந்த எகிப்து தேசத்துல காரிய சித்தி உள்ளவனா இருந்தார். காரிய சித்தி உள்ளவனா இருந்தார். இன்றைக்கும் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்ம காரிய சித்தி உள்ளவர்களா இருக்கணுமானால், புத்திமானாய் நடந்து கொள்ளுமானால் நம்ம கர்த்தரோடு கூட இருக்கணும். கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, என்ன கலக்கங்கள் இருந்தாலும் உங்களை மாற்றுகிற கர்த்தருடைய வார்த்தை, உங்க கலக்கத்தை மாற்றுகிற கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருது. அன்பு தேவஜனமே, என்னை கவர்ந்த ஒரு வார்த்தை, தேவனோடு நடக்கிறவங்களுக்கு உலகத்தை குறித்து, உலக காரியங்களை குறித்து எந்தவித பயமும் வராது. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு இந்த காரியம் நான் எப்படி செய்ய போகிறேன், எப்படி பண்ண போறேன்ற ஒரு பயம் இருக்காது. ஏன்? அவர் அந்த காரியங்கள் ஊடாய் நடத்துகிறவர் கர்த்தர்.
அவருடைய காரியங்களெல்லாம் கேட்டு, யாரை கேட்டு செய்வார்? கர்த்தரை கேட்டு. ஆண்டவரே இந்த காரியங்களை எப்படி செய்யணும் என்பதை கர்த்தரை கேட்டு செய்வாங்க. தாவீது 1000 பேருக்கு அதிபதியாக வந்த போதும், அவர்கள் மத்தியில் அவன் போக்குவரத்துமா இருந்த போதும், கர்த்தர் அவன் காரியங்கள் எல்லாம் புத்திமானாய் அவரை நடத்தினார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரானால், நீர் அவர்களோடு கூட இருப்பீர்களானால் உங்கள் காரியங்கள் எல்லாம் புத்திமானாய் நடப்பது நிச்சயமே, வெற்றி பெறுவது நிச்சயமே, ஜெயம் பெறுவது நிச்சயமே. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்த வார்த்தை மாத்திரம் இல்லை, கர்த்தர் தாவீதோடு கூர்ந்த இருந்து பயங்கரமான காரியங்களை செய்தது மட்டும் இல்லை, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வஜனமே, உங்களோடு கர்த்தர் கூட இருக்கிறார். உங்களை காரிய சித்தி உள்ளவனாய் கர்த்தர் மாற்றுவார், வெற்றி பெறுகிறவனாய் கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. The great success மேனாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். அன்பு தேவஜனமே, ஹல்லேலூயா. வெற்றியாளனா வாழ செய்வார். அது மட்டும் இல்லை, ஜெயம் பெறுகிறவர்களாக கர்த்தர் உங்களை ஜெயம் பெறுகிறவர்களாக கர்த்தர் உங்களை வாழ செய்வார். அன்பு தேவஜனமே, கண்களை மூடி எதை குறித்து ஆண்டவரே நான் இதை அச்சீவ் பண்ணுவேன் ஆண்டவரே, நீங்கள் என்னோட கூட இருக்கும்போதுப்பா, நீங்கள் என்னோட கூட இருக்கும்போது தேவனோடு நீங்கள் நடப்பீங்கன்னா கர்த்தர் நிச்சயம் உங்களோட கூட இருப்பார். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கும் அப்பா தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் தாமே ஆண்டவரே, தாவீது உம்மோடு கூட இருந்ததுனால அவர் காரிய சமர்த்தி உள்ளவனா இருந்தது போல அப்பா, புத்திமானாய் நடந்து கொண்டது போல அப்பா, இன்றைக்கு இந்த நாள் ஜெபிக்கிற இவ்வேளையிலும் அப்பா உம்முடைய கரத்துல கொடுக்குற உம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, தாவீதோடு இருந்தது போல என்னோட கூட இருங்கப்பா, நானும் உங்களோட கூட ஆண்டவரே அப்பா நான் இருக்கிறேன். ஆண்டவரே நான் உங்களோட கூட இருக்கிறேன், நான் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றவனாய் ஜெயிக்கிறவனாய் நான் இருக்க அப்பா 1000 பேருக்கு அதிபதியாக வைத்த போதும் தாவீதுக்கு எதை குறித்து ஒரு அச்சமும் பயம் இல்லாதபடிக்கு அவர் புத்திமானாய் நடத்தின கர்த்தர் தாமே அப்பா உம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கு என்ன காரியங்களை குறித்து அச்சப்பட்டுக்கிட்டுக்கு ஆண்டவரே இருக்கிறாங்களோ அந்த காரியங்களெல்லாம் ஆண்டவரை மாற்றி பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருங்கப்பா. அன்றைக்கு யோசேப்போடு சிறைச்சாலையில் இருந்தீங்கள் ஆண்டவரே அப்பா, எகிப்து தேசத்துக்கு கொண்டு வரும்போதும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், யோசேப்போடு கூட இருந்தார் சிறைச்சாலை ஆண்டவரே உம்மை துதிக்கிற சிறைச்சாலை ஆண்டவரே சிறைச்சாலைக்காரனுடைய தயவு யோசேப்பை கிடைக்கும்படி செய்தீங்களப்பா. யோசேப்பை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாய் மாற்றினது போல, காரிய சாமர்த்தியம் உள்ளவனாய் மாற்றினது போல இன்றைக்கு தாவீதோடு கூட இருந்து தாவீது போன எவ்விடத்திலையும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். வேதத்துல வாசிக்கிறோமே, கர்த்தர் நீர் அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே அவர்களை உயர்த்தினது போல இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனங்களையும் பிள்ளைகளையும் என் தேவ நீர் உயர்த்துவீராக. புத்திமானாய் சக்சஸ் மேனாய் கர்த்தர் நீர் உயர்த்துவீராக. வெற்றியாளனாய் சிறந்தவனாய் நீர் உயர்த்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தருக்காய் உங்களை முழுமையாக ஒப்பு கொடுப்பீர்களா, முழுமையாக அர்ப்பணித்து அவரோடு கூட நடப்பீர்களானால் வெற்றி நிச்சயமே, ஜெயம் பெறுவது நிச்சயமே. ஜெயிக்கிறவனாய் அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். உலகத்தின் ஆண்டவரே முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் ஆண்டவரே எங்களோட கூட இருக்கிறேன்று வாக்கு பண்ணின தேவன் தாமே இந்த பிள்ளைகளை அப்பா ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்மை துதிக்கிறோம், கரங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அவர்களை நீர் வழி நடத்துங்கப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்திரம். உமக்கு சாட்சிகளா பூமி கடைசி பரியந்தமும் உமக்கு சாட்சிகளா இருக்க அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனம், எதை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் கர்த்தரோட கூட இருப்பீர்களானால் சக்சஸ் மேன் நீங்கள் தான். ஹalleluya, ஹalleluya. வெற்றி பெறுவது நீங்கள் தான். எதை குறித்து பயப்பட தேவையில்லை. தேவன் உங்களோட கூட இருக்கிறார். பயம் உங்களை விட்டு அணுகாது. ஹalleluya. God bless you. Have a blessed day.